முதிர்வு நிலையில் முடிந்த ஆல்மோஸ்ட் முடிவுற்ற நிலையில உள்ள நோயாளிகளை நாங்க மருத்துவமனையில எடுத்து அவங்க இறப்பு வரைக்கும் வச்சு வைத்தியம் பண்றோம், ஃப்ரீயா செய்யறோம். இது வந்து ஒரு முடிவான மருத்துவம் அல்ல. இப்போ ஹாஸ்பிட்டல்ல செய்யற மாதிரி குணப்படுத்துறதுக்கான வைத்தியம் கிடையாது. ஆதரவு மருத்துவம், Palliative care பேரு. அது தமிழ்ல ஆதரவு மருத்துவம் சொல்லுவோம். வீட்டுல அந்த காலத்துல ஓச்சாந்தி வைத்தியம் சொல்லுவாங்க, முடியலன்னா ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்ன்று. அந்த மாதிரி இந்த மாதிரி முடியாம போனவங்களுக்கு அவங்க கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு வலி நிவாரணி, தூக்க மருந்து, மன ஆறுதல், என்ன தேவையோ சாப்பாடு, இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு முடிவு நிலை என்னன்னு தீர்மானிச்சாச்சு. அந்த நிலைமையில உள்ளவங்களை கடைசி காலம் வரைக்கும் மனசு கஷ்டம் இல்லாம உடம்பு கஷ்டத்தை குறைச்சி கௌரவமா அமைதியாக இறுதி நாட்களை கடக்க உதவுவதுதான் எங்கள் வைத்தியத்தின் நோக்கம். அவர்களை குணப்படுத்துவது அல்ல, குணப்படுத்த முடியுன்ற செயல் மட்டும்தான் எடுத்துக்கிறோம். இறப்பு வச்சு இறக்கிற நாள் வச்சு வைத்தியம் பண்றோம். சில நேரங்கள்ல யாருமே வராம அனாதையா இருக்கிறவங்க, உறவினர் ரொம்ப தூரத்துல இருந்தாங்கன்னா கிரிமேஷன் இறுதிச் சடங்கு நோக்கம் நாங்க சில பேர் செஞ்சிருக்கிறோம். அதனால இது ஒரு சேவையா செய்யறோம். இது இலவச சேவை. திம்மக்குடியில சுவாமிமலை போற வழியில திம்மக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல அன்னை ஆதரகம் அப்படிங்கிற பேர்ல இந்த முடிவுநிலை நோயாளிகளுக்கான ஒரு ஆதரவு மருத்துவம் இருக்குது. 20 படுக்கை வசதி கொண்டது இந்த நாட்டுல. இது கம்ப்ளீட்டா இலவசம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறேன். தெரிஞ்சவங்க யாராச்சும் கஷ்டப்பட்டிருந்தா சொல்லுங்க. எந்த பைசாவும் கொடுக்க வேணாம், அட்டண்டன்ஸ் தங்க வேணாம், விட்டுட்டு போனா நாங்க கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் பார்த்துப்போம். இந்த மெசேஜை நீங்க ஃபார்வர்ட் பண்ணா கூட எங்களுக்கு போதும். வேற உதவி செய்யணுன்ற அவசியம் இல்லை. இந்த மெசேஜ் ரீச் ஆனா எங்களுக்கு போதும் மற்றவங்களுக்கு. ஏன்னா இந்த ஆதரவு மருத்துவன்ற கான்செப்ட் யாருக்கும் புரிய மாட்டேங்குது. பாருங்க, அனௌன்ஸ் பண்றவங்க கூட புத்துநோய் வைத்தியம் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால இந்த மாதிரி ஆதரவு மருத்துவம் இருக்குது. அதாவது நம்பிக்கைக்கு அப்பால் இன்னும் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஒரு வைத்தியம் இருக்குது. அதுதான் இந்த ஆதரவு மருத்துவம் சொல்றது. அதுதான் நாங்க செய்யறோம். வணக்கம்.
இவருக்கு எவ்வளவு பெரிய மருத்துவத்தை பத்தி சொல்லி எல்லாம் எழுந்து நின்று ஒரு தாட்டி ஐயாவுக்கு அவர் கேட்டாரு இல்லையா, நீங்க கொண்டாந்து இது பண்ணி எல்லாம் எழுந்து நின்று ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல், அருமையான ஒரு கைத்தட்டல் கொடுத்து ஐயா வந்து நம்ம வணங்குறோம். முதல்ல அவரை இது ஆதரவு இல்லாதவங்களுக்கு உதவி செய்து சும்மா ஒரு உதவி செய்தவே வணங்குறோம். ஆனா இவர் இறுதி நாள் வரைக்கும் செய்யறேன்றார். நீங்க எல்லாம் தெய்வம் ஐயா. உங்களை போற ஆட்களால தான் இந்த நாடு நல்லா இருக்குது, இந்த மக்கள் நல்லா இருக்கிறாங்க. ரொம்ப எங்களுடைய வணக்கத்தையும் மிக தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன அதுக்கு நம்பர்?
அன்னைக்கு நான் என் நம்பர் கொடுத்துறேன்.
சரி.
94431 94431 31639. மறுபடியும் 31639.
ஐயா மயில் ஐயா, இன்னும் வேற யாருன்னா கொடுக்கணுமா?
சொல்ல 9443131639.
வந்துட்டு இருந்தா கொடுங்க.